Tallakulam எலும்பு ரோஸ்ட், மார்க்கெட் மட்டன் நெஞ்சு சாப்ஸ், சிம்மக்கல் வெங்காய குடல், விளக்கு தூண் ஜிகிர்தண்டான்னு மதுரை உணவுகளை சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. நல்ல வெரைட்டியா ருசியா சாப்பிடலாம்.
Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
BJPக்கும் RSSக்கும் ஒரு மோதல் என்பது நீர் பூத்த நெருப்பா தான் இருக்கா?
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இப்போ RSSக்கும் BJPக்கு டேர்ம் சரியில்லை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி, உமா பாரதி எல்லாம் RSS கட்டுப்பட்டவர்கள். RSS என்ன கோட்டை கிழிக்கிறதோ அந்த கோட்டை தாண்டாதவர்கள். அந்த கோட்டை தாண்டிய முதல் ஆள் நரேந்திர மோடிஜி.
நட்டாவும் தாண்டி இருக்காரே சார்.
நட்டா நரேந்திர மோடி தைரியத்தில் தாண்டி இருக்கார்.
நட்டா அவர்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் தலைவராக இருக்காரு. எலெக்ஷனுக்கு முன்னாலே உடைய டென்யூர் முடிஞ்சிருச்சு. எலெக்ஷனை காரணம் காட்டி அவர் தலைவராக ரிட்டைன் பண்ணாரு. யார் தான் சார் அடுத்த பாஜக தலைவர்?
நட்டாவை நீடிக்க வைக்கிறதோட பேக்ரவுண்ட் தெரியுமா உங்களுக்கு? RSS தலைமையை சேலஞ்ச் பண்றது
ராஜ்யசபாலையும் மெஜாரிட்டி இல்லை, அவங்க நினைச்சதையும் எதுவும் பண்ண முடியாது போல இருக்கே.
இல்ல, பண்ண முடியல. இந்த 5 வருஷம் பல்ல கடிச்சிட்டு ஓட்டணும். இப்பதான் உண்மையான டெஸ்ட். இப்ப கடவுள் நான் கடவுள் நான் பாதி கடவுள் சொல்லி பாருங்க பார்க்கலாம். இப்ப அடக்கி வாசிக்கணும்.
MOHAN BAHAGHAVATH அவர்கள் சென்னைக்கு வந்திருக்காரு. அமைப்பு ரீதியாக எதுவும் மாற்றங்கள் எதுவும் நடக்க வாய்ப்பு இருக்கா?
எந்த பாஜக தலைவரும் தமிழை வந்து பார்க்க வேணான்ட்டாரோம். பெரிய தலைவர்கள், ரெண்டாம் கட்ட தலைவர்கள், தமிழக பாஜக தலைவர்கள், நோ, நான் யாரையும் பார்க்க விரும்பல, அந்த அளவுக்கு கோபமா இருக்கார்.
தமிழக பாஜகவா?
அது தமிழ்நாடு BJP மேல MOHAN BAHAGHAVATH பயங்கர கடுப்புல இருக்கார்.
ஆதன் தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு PRAKASH M SWAMY அடைந்துள்ளார். வணக்கம் சுவாமி சார்.
வணக்கம்.
அதாவது பாஜக ஆட்சி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்த உடனேயே RSS முழுக்க வந்து பாஜகவை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. ஒரு சில இடங்கள்ல வந்து MODI யை பெயர் சொல்லாம அங்கும் இங்குமாக MOHAN BAHAGHAVATH RSS உடைய சர்ச்சங் சாலக் அவர் தான் தலைவர். அவர் வந்து பல இடங்கள்ல விமர்சனம் செஞ்சிருக்காரு. சமீபத்துல ஒரு விமர்சனம் அதுவும் ராஞ்சியில பண்ணியிருக்காரு. நாட்டில் சிலர் கடவுளாக விரும்புகின்றனர், கடவுளாக நினைத்து கொண்டு விஸ்வரூபம் எடுத்துடுறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ராஞ்சியில சொல்லியிருக்காரு. எந்த ஒரு இடத்துலையும் MODI ங்கிற பேரை சொல்லவே இல்லை. ஏன் MODI யை பேர் சொல்லலைன்னா, பிரச்சாரத்தின் போது நான் பயாலஜிக்கலாக பிறக்கவில்லை, கடவுளால் அனுப்பப்பட்டவன் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால இங்க MODI யை தான் வந்து MOHAN BAHAGHAVATH சொல்றாருன்னு நம்மளால எடுத்துக்க முடியும். டாட்டை கனெக்ட் பண்ணா இப்படிதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். என்ன சார் இப்போ வரைக்கும் BJPக்கும் RSSக்கும் ஒரு மோதல் என்பது நீர் பூத்த நெருப்பா தான் இருக்கா?
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இப்போ RSSக்கும் BJPக்கு டேர்ம் சரியில்லை, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. 2014ல் MODI வந்த பொழுது அவரை முழுக்க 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 ஆதரிச்சது RSS.
ஆமா.
அப்போ நிதின் கட்கரி பிரதமரானுன்ற ஆசையில இருந்தார். நிறைய பேர், அருண் ஜேட்லி, அதெல்லாம் RSS கூப்பிட்டு ஆஃப் பண்ணி, இல்லை MODI தான் சிறந்த அட்மினிஸ்ட்ரேட்டர், அந்த ரோல் பிளே பண்ணது யாருன்னா MOHAN BAHAGHAVATH.
சிவராஜ் சிங் சௌஹான்,
அது மறக்கவே முடியும். MODI இன்னைக்கு பிரதமராக இருக்கிறதுக்கு ஒரு சில நபர்கள் காரணமானவர்கள்னு சொன்னால் அதில் முதலிடம் வகிக்கிறது MOHAN BAHAGHAVATH. அத்வானியை கூப்பிட்டு கேட்டாராம், என்ன மோகன்ஜி என்ன புது ஆள்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்க? அதுக்கு MOHAN BAHAGHAVATH சொன்னார், இல்லை அத்வானிஜி, நம்ம ஒரு இளைஞரை, இளைஞர்னா என்ன, ஒரு மிடில் ஏஜ் மேனை கொண்டு வரணும், ஒரு கட்சி ஒரு உத்வேகம் வரணும், நல்லா பண்ணுறாரு குஜராத்தில் அப்படின்னு MODI க்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர் MOHAN BAHAGHAVATH, RSS தலைவர். RSS ஆஃப் ஷூட் தான் BJP. ஒரு காலத்தில் RSS பேச்சை கேட்காம BJP எதுவும் பண்ணாது.
ஆமா.
முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி, வாஜ்பாய், உமா பாரதி எல்லாம் RSS கட்டுப்பட்டவர்கள்.
ம்.
RSS என்ன கோட்டை கிழிக்கிறதோ அந்த கோட்டை தாண்டாதவர்கள். அந்த கோட்டை தாண்டிய முதல் ஆள் நரேந்திர மோடிஜி.
நட்டாவும் தாண்டி இருக்காரே சார்.
நட்டா தாண்டிருக்கார். நட்டா நரேந்திர MODI தைரியத்தில் தாண்டிருக்கார்.
நாங்கள் சங்கத்தை மீறி வளர்ந்து விட்டோம்னு சொன்னது அந்த ஸ்டேட்மெண்ட் தானா?
சங்கம் இல்லைன்னா RSS சங்கம் இல்லைன்னா BJP கிடையாது.
ஓகே.
ஏன்னா BJPன்ற கட்சியை வளர்த்தெடுத்து பாலூட்டி சீராட்டி ஐடியாலஜிக்கலாக பண்ணது. ஆனால் இப்போ RSS என்ன சொல்லுதான், எங்கள் கைமீறி போச்சு, வெளியாள் காங்கிரஸ்காரன் கம்யூனிஸ்ட்காரன் எல்லாரும் எடுத்துட்டீங்க. சரி, ஒரு காலத்து BJPனா புனிதமான கட்சியாக பார்க்கப்பட்டது.
BJPயுடைய லகான் வந்து RSS கிட்ட இப்போ இல்லையா?
இல்லை, MODI ட்டு தான் இருக்கு இப்போதான்.
இப்பயுமா?
இந்த மூன்றாவது
மூன்றாவது ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் சார், அதுவும் மைனாரிட்டி ஆட்சியா இருக்காங்க.
முறையும் மைனாரிட்டி ஆட்சியில் MODI வந்து கொஞ்சமாவது விட்டு கொடுப்பாருன்னு RSS தலைவர்களோ RSS மூத்த தலைவர்களோ எதிர்பார்த்த பொழுது அவங்கள ஸ்னப் பண்ணிட்டார் MODI.
ம். ம்.
எனக்கு எப்படி அரசாங்கம் நடத்தணும்னு தெரியும், நீங்கள் தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டார்.
ஓகே. ஓகே. எப்போதுமே RSS வந்து இந்த கவர்னன்ஸ்ல வந்து தலையிடவே மாட்டாங்களே சார்.
தலையிட மாட்டாங்க.
பாலிசி வச்சிருப்பாங்க, பாலிசி மேக்கிங்ல வந்து சில சஜஷன் கொடுப்பாங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லுவாங்க. ஆனா நேரடி அரசியல்ல RSS எங்கேயுமே தலையிட மாட்டாங்கன்னு நமக்கு தெரியும்.
ஆமாம், இப்போ MODI ஜியை பொறுத்த வரைக்கும் ராம ஜென்மபூமி, ஆர்டிகல் 370 இதெல்லாம் RSSோட அஜெண்டா தான், இல்லைன்னு சொல்ல.
ம்.
ஆனால் RSS என்ன ஃபீல் பண்ணுறதுன்னா, இந்த அஜெண்டா மட்டுமே போராது, இதை விட இன்னும் எவ்வளோ இடங்கள் இந்துக்கள் தாக்கப்படுறாங்க.
ம்.
RSS Hindu organisation, அது கிறிஸ்டியன் விங் முஸ்லீம் விங் இருந்தால் கூட அது இந்து ஆர்கனைசேஷன். ஸோ இந்து மக்களுக்கு எதுவுமே பண்ணலைங்கிற அந்த ஆதங்கம் ஒரு மோகன் பகவத்துக்கோ ஒரு முக்கியமான தலைவர்களுக்கோ ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கோ RSSல நான் வந்து பேசின வரைக்கும், ஜண்டை வாழைகளை போய் பார்த்த வரைக்கும் என்கிட்ட சொல்றது we are not happy with BJP அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறாங்க.
ம்.
வெளியில் பத்திரிகையில் சொல்கிறது இல்லை, பேப்பரில் சொல்கிறது இல்லை.
ஓகே.
BJPக்கும் RSS terms இல்லை. ஏன்னா BJP RSS கட்டுப்பட்டு தான் காலங்காலத்தில் எழுந்தவுடனே RSS வீட்டில் போய் என்ன பண்ணணும்னு கேட்கறதுன்னு அர்த்தம் பற்றியும் கிடையாது. ஒரு பிராட் கைட்லைன் கொடுப்பான் RSSலேருந்து, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. கட்கரி ஏன் ஓரம் கட்டப்பட்டார்? அவர் RSS man தான். கட்கரி இந்த தடவை கூட அமைச்சராகிறதுக்கு முழுக்க முழுக்க போராடியவர் நிதின் கட்கரி வரத்துக்கு போராடியவர் MOHAN BAHAGHAVATH.
ஓ,
MOHAN BAHAGHAVATH இல்லை நிதின் கட்கரி ஒரு அருண் ஜேட்லி மாதிரியோ ஒரு ஆள் ஆர்டினரி ஒரு எம்பியா இருந்திருப்பார், எம்பியும் போயிருக்கும்
அவுட்டா? கட்கரிக்கு மினிஸ்டர் போஸ்ட் கிடைச்சதுக்கு காரணமே MOHAN BAHAGHAVATH தானா?
MOHAN BAHAGHAVATH. ஏன்னா RSS ஓட செல்ல பிள்ளை.
ஓகே.
அரசாங்கத்தில் என்ன நடக்கிறதுன்னு பார்த்து அதோட தப்பு ரைட்டை கண்டுபிடிச்சி RSS தலைமைக்கு அறிவுரை சொல்றதும் நிதின் கட்கரி தான்.
ம். நிதின் கட்கரியும் MODI யும் பார்த்து பேசி ரொம்ப வருஷம் ஆச்சுங்கிறாங்களே, உண்மையா அது?
4 வருஷம் ஆச்சு. 4-5 வருஷமா பேசுறதே கிடையாது.
ம்.
கேபினெட் மீட்டிங்ல கூட வருவார், அட்டன் பண்ண. நிதின் கட்கரி ஒரு ஜென்டில்மேன். வெளியில போய் எனக்கு MODI க்கு தகராறு. RSS BJP கல்ச்சரில் பத்திரிகைகளை செய்தி கசிய விடுறதோ வெளியில ஓப்பனாக உள்ளே நடக்கிற மேட்டரை பேசுறதோ வழக்கமே கிடையாது.
ம்.
அதுதான் RSS training. ஆனால் இப்போ ஏன் பாஜகவில் பிரச்சனை வருதுன்னா, RSSலேருந்து ட்ரெயின் பண்ணக்கூடிய அமைச்சர்களோ தலைவர்களோ வயசாகிட்டு காணாமல் போயிட்டாங்க.
ம்.
இப்போ இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் காங்கிரஸ்லேயே வந்தவங்க, கம்யூனிஸ்ட்லேயே வந்தவங்க, அஜித் பவார் மாதிரி, ஷிண்டே மாதிரி, இந்த மாதிரி புது புது ஆட்கள்லாம் என்டிஏல வந்து BJP யில் வருது. என்ன நடக்கிறதுனா, கட்சியோட கல்ச்சர், அதோட கட்டமைப்பு தவறான வழியில் அழைத்து செல்லப்படுகிறதா அப்படின்னு RSS கவலை.
ஓகே. ம்.
RSS என்ன சொல்லுதான், அது கேட்டது MODI சொன்னாரா, எங்களுக்கு ஆளே கிடையாது, நான் எதை வச்சு ரன் பண்ணுறது, RSSல 10 பேர் கூட இல்லை அப்படின்னு சொன்னாராம். நீங்கள் ஓகே, IAS IPS அதிகாரிகள் எடுங்க, ஜெய்சங்கர் எடுத்தீங்க, ஹர்தீப் பூரி எடுத்தீங்க, அப்புறம் சந்து வந்து வாஷிங்டனில் இந்திய தூதராக இருந்தால் அவரை எம்பி ஆக்குனீங்க, அதெல்லாம் எடுத்துக்கோங்க. நான் உண்மையை சொல்லலை. இந்த காங்கிரஸ்லேருந்து வந்தவங்களை எடுத்தீங்கன்னா இந்த கல்ச்சர் கெட்டு போகிறதுன்னு சொன்னதுக்கு எங்களுக்கு வேறு வழி இல்லைன்னு சொன்னதுக்கு MOHAN BAHAGHAVATH சொன்னாராம், அப்படியா, நாங்கள் ஒரு ட்ரைனிங் அகாடமி ஆரம்பிக்கிறோம், IAS training academy மாதிரி. அதில் இளைஞர்கள் ஒரு 18லேருந்து 20 வயசு இளைஞர்கள் 1000 பேர் எடுக்கிறோம் இந்தியா முழுவ. 5 வருஷம் ட்ரைனிங் கொடுக்குறோம். அரசியல், பொருளாதாரம், மேலாண்மை, மேனேஜ்மெண்ட் எல்லாம் கம்ப்ளீட் ட்ரைனிங் எடுத்து உள்ளே இறக்குறோம் கட்சிக்குள்ள. அவங்கள வச்சு தேஜஸ்வி சூர்யா மாதிரி. அண்ணாமலையில் லேட்ரல் என்ட்ரி தான். இது அப்படி இல்லை. BJP தலைவர்களாக வருவதற்கென்றே உருவாக்கப்பட்ட அணியினர். இப்போ அந்த மாதிரி RSSல ஒன்றுமே கிடையாது. ஷாக்காக்கு போவாங்க, பாடுவாங்க, வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய் போயிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு இன்ஸ்டிடியூஷனாக பண்ணுற போகிறது மோகன் பகவத்தோட கனவு. ஏன்னா அவர் சொல்கிறார், ஒழுக்கம் இல்லாதனால்தான் பாஜகவில் பல பிரச்சனைகள் வருகிறது. RSSக்கும் BJPக்கும் முட்டல் மோதல் அதிகரிச்சிருக்கான்னா கண்டிப்பாக அதிகரிச்சிருக்கான்னு நான் சொல்றேன்.
Okay sir.
குறிப்பாக பாஜக தலைவர் இன்னைக்கு வரைக்கும் மாற்றப்படவில்லை. அதாவது நட்டா அவர்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் தலைவராக இருக்காரு. எலெக்ஷனுக்கு முன்னாலே உடைய டென்யூர் முடிஞ்சிருச்சு. எலெக்ஷனை காரணம் காட்டி அவர் தலைவராக ரிட்டைன் பண்ணாரு. யார் சார் புது தலைவராக வரப்போறாங்க? ஏகப்பட்ட பேர் அடிபட்டுச்சு. நீங்களே சொன்னீங்க வந்து மாமாஜி வருவாரு, சௌஹான் வருவார்னு சொன்னீங்க. சௌஹான் மினிஸ்டர் ஆயிட்டாரு, அவருக்கு கொடுக்க முடியாது. யார் தான் சார் அடுத்த பாஜக தலைவர்?
நட்டாவை நீடிக்க வைக்கிறதோட பேக்ரவுண்ட் தெரியுமா உங்களுக்கு?
என்ன சார் பேக்ரவுண்ட்?
RSS தலைமையை சேலஞ்ச் பண்றது.
ஓ,
RSS வந்து போன வருஷமே நட்டாவை வீட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்லியாச்சு.
ஓகே
அந்த கோபத்துல தான் நட்டா இந்த மாதிரி பேசினார். அந்த நட்டா பேசுனதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு.
ஓகே, சரி.
அந்த பேக்ரவுண்ட் வந்து நட்டா சரியா செயல்படவில்லை.
ம்.
இன்ஃபேக்ட் ஒரு முக்கியமான ஒரு RSS தலைவர் தத்தின்னாராம், புத்துன்னு நம்ம சொல்லுவோம்ல, பப்பு கிப்புன்னு சொல்ற மாதிரி தத்தின்னாராம். அவருக்கு சாமர்த்தியமே போராதுங்க. அவர் எப்படி அமித்ஷா வேற விஷயம், அவரு வேற மெட்டீரியல், அவரு எல்லாம் எங்க வேணா பூந்துங்கிருந்து அமித்ஷாவோட திறமையில 10% கூட இல்லாத நட்டாவை எப்படி மாத்துறீங்கன்னு RSS தலைமை சொல்லியிருக்கு. RSS உரிமை உண்டு. அந்த கோபத்துல தான் நட்டா பேசியிருக்காரு.
ஓ,
என்னை அடுக்க சொல்ல நீ, நான் யார் தெரியுமா, நான் MODI யோட ஆளு.
ஸோ
நட்டா MODI யோட நேரில் வந்துட்டார். இப்போ
ஓகே, MODI டீம்ல வந்துட்டாரு.
MODI டீம்ல வந்ததுனால அவர் ஒன்றும் பண்ண முடியல.
அமித்ஷாவுக்கு அடுத்த இடத்துல இருக்காரா?
அமித்ஷா கடத்துறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கேபினெட்ல சீட்டிங் பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் பக்கத்தில் உட்காந்துருப்பாரு. ஸோ MODI யோட லாயலிஸ்டாக மாறினால வேற வழி இல்லை, அவருக்கு கொடுத்தாகணும்.
கொடுத்துதான் ஆகணும்.
என்னன்னா இப்போ டேர்ம் முடிஞ்ச உடனே எப்பவுமேங்க பாஜகவோ RSSஓ அந்த கட்டுப்பாடு தலைமை அதுக்கு மதிக்கணும். 3 வருஷம் 5 வருஷம் அந்த பதவினா அந்த பதவி முடிஞ்ச உடனே அடுத்த நிமிஷம் அந்த பதவியை காலி பண்ணிட்டு போகணும்.
குறிப்பா நேஷனல் பார்ட்டி காங்கிரஸா இருந்தாலும் இந்த டென்யூர்ல படிதான் அவங்க பண்ணி தான் ஆகணும்.
எக்ஸ்டென்ஷன் கிடையாது.
கிடையாது. ஆமா.
இதுக்கு முன்னாடி இந்த எவ்வளோ தலைவர்கள் திருப்பி நியமனம் பட்டிருக்காங்க. இப்போ நட்டாவை திருப்பி 3 வருஷம் நீ இருங்கன்னு சொல்றது வேற விஷயம், கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்றது வேற விஷயம். கண்டினியூ எத்தனை நாளைக்கு? அவர் திருப்பி 3 வருஷம் நியமிக்க RSS அனுமதி கொடுக்கவில்லை.
ம்.
கேரண்டியா சொல்ல முடியும்.
அப்படின்னா அப்புறம் ஏன் வந்து இப்போ வரைக்கும் தலைவராக இருக்காரு நட்டா அவர்கள்?
நோ நட்டா. அவரு டெம்பரரியா வச்சிருக்கீங்க. நீ என்ன கேட்கறது சொல்றது, நான் என்ன கேட்கறது? ஈகோ. நான் நட்டா வைப்பேன், உன்னால் முடிஞ்சது பண்ணிக்கோ, டெம்பரரியா போடுவேன்.
ஓகே ஓகே, BJP க்கும் RSSக்கும் ஈகோ பிரச்சனை தானா சார்?
ஈகோ பிரச்சனை. அது வந்து சில நல்ல விஷயங்கள்லாம் RSS சொல்றத BJP கேட்கறது இல்லை.
ஓகே,
சில நல்ல விஷயங்கள், எவ்வளோ நல்ல விஷயங்கள் சொல்றது அதெல்லாம் கேட்கறது இல்லை. அதை கேட்காதது இப்போ அசோக் சிங்கல் போற தலைவரெல்லாம் ஓரம் கட்டி வச்சிங்களே, கோவிந்தாச்சாரியெல்லாம் ஓரம் கட்டி வச்சிங்களே, எவ்வளோ ஒரு அத்வானி. சரி, பாரத தான் கொடுத்தீங்க, எல்லாம் வாஸ்தவம்.
வயசாயிடுச்சு சார்.
வயசாகிடுச்சுங்கிறது விஷயம். அவரை பர்த்டே அன்னைக்கு போய் பார்த்து கேட்க ஊட்டி விட்டா மட்டும் போதுமா? அவர் எப்படிப்பட்ட தலைவர்? ரத யாத்திரை போய் BJP வளர்த்தவங்க, அவங்க நிழலில் தான் நீங்கள் இளைப்பாடுறீங்க.
அந்த அவங்க போட்ட மரத்துலேருந்து வர கனியை தான் நீங்கள் சாப்பிட்றீங்க. அந்த மரத்தை மரியாதை கொடுக்காம அது ஓகே, அது வேற விஷயம். அரசியல்னு வந்தால் எல்லாம் நடக்கும். ஆனால் நட்டாவை வச்சுட்டு அரசியல் பண்ணுறாங்கிறது RSSல ஒரு பெரும்பான்மையானோட கருத்தாக இருக்கு.
ஓகே சார், இப்போ சமீபத்தில் ஆல் ஓவர் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல இடங்கள்ல இடைத்தேர்தல் நடந்து முடிஞ்சிச்சு. அதில் பாஜகவுக்கு மிகப்பெரிய அடி விழுந்திருக்கு. இதை எதை காட்டுது? மைனாரிட்டி
பாஜக ஒன்றும் பாடம் கற்றுக்கல. பாராளுமன்ற தேர்தலில் யூபியில் மரண அடி, அந்த அடி இன்னும் பாஜக பாடம் கற்றுக்கல. மகாராஷ்டிராவில் அடி, எல்லா ஸ்டேட்லேயும் யூனிஃபார்மாக பார்த்தீங்கன்னா 2-3 ஸ்டேட்டை தவிர இது என்னன்னா ஒரு ராம ஜென்ம பூமி மட்டுமே வாக்குகளை வாங்கி கொடுக்காது, அது டெவலப்மெண்ட்டு போகணும். அதே நேரத்தில் நீங்கள் ரொம்ப ஓவராக போகிறீங்களோன்ற எண்ணம் மக்கள் மனதில் வந்ததுன்னா அப்படியே யூட்டர்ன் அடித்து உங்கள் மேலே வச்சுருக்க மரியாதைலாம் குறைச்சி உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. நீங்கள் மக்களை சாதாரணமாக எடை போடாதீங்க.
ராஜ்யசபாலையும்
எமர்ஜென்சி பீரியடில் இந்திரா காந்திக்கு என்ன ஆச்சு? எமர்ஜென்சிக்கு அப்புறம் தோற்கடிக்கப்பட்டார். திருப்பி அதே இந்திரா காந்தி கூப்பிட்டு உட்கார வச்சாங்க 3 வருஷம் கழிச்சு. அதில் மக்களை வந்து நம்ம அது இப்போ இருக்கிற டெக்னாலஜி வேர்ல்டில் நீங்கள் மக்களை வந்து மைண்டு எப்படி போகும்னு சொல்ல முடியாது. நீங்கள் 400 சீட்டு வரும், நீங்கள் 300க்கே தத்தளிக்கும்படியாச்சு. என்ன காரணம்? அதீதமான நம்பிக்கை. நம்மளை விட்டா யார் ஓட்டு போட போறா, காங்கிரஸ்லாம் காலி, தோத்து போச்சு, கட்சியே கிடையாது, அழிஞ்சு போச்சு. விஸ்வரூபம் எடுத்தது காங்கிரஸ். இன்னும் ஒரு ராகுல் காந்தியை மட்டும் பிரதமர் வேட்பாளராக போட்டிருந்தான்னா இப்போ பிரதமராக இருக்க வேண்டியவர் ராகுல் காந்தி தான். அவன் பிரதமராக போடாது BJP க்கு நல்லதாக போச்சு. அங்கே யாரு தலைவர் போடல. ராகுல் மட்டும் காங்கிரஸோட பிரதமர் வேட்பாளராக இருந்தால் இன்னைக்கு ராகுல் பிரதமராக உட்காந்துருப்பார். என்டிஏ காணாம போயிருக்கோம், BJP காணாம போயிருக்கோம். 10 வருஷத்துக்கு மேலே ஆன்டி இன்கம்பன்சி ஒர்க் ஆகும், அது இல்லை ஆகாது. ஆகவே பாஜக வந்து திருப்பி இப்போ யூபியில் ப்ராப்ளம், எல்லா ஊர்லேயும் ப்ராப்ளம் இருக்குது. அது நல்ல தலைமை இல்லை. தேரோட்டி, நல்ல தேரோட்டி இருந்தால் தான் வண்டியை பார்த்த சாரதி மாதிரி கிருஷ்ண பரமாத்மா மாதிரி ஓட்டு போக முடியும். தேர் ஓட்டலைன்னா அப்புறம் எங்கே இங்கே போய் நான் போய் போராட்டம் பண்ணுறது, எங்கே வந்து போர்க்களத்தில் ஜெயிக்கிறது? நத்தாலாம் தலைவராக வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. நத்தாவோட ஒய்ஃப் வந்து நகை பணம் காசெல்லாம் வாங்கி அப்பாயின்மெண்ட் போடுறதா கேள்விப்படுறோம். அந்த மாதிரி ஒரு தலைமையை வச்சு அதான் RSS சொல்லுதான், இந்த மாதிரி பணத்தை வாங்கி அப்பாயின்மெண்ட் போடுறாலாம் ஏன் வச்சுக்கிறீங்க, கட்சி கெட்டு போகுது. மேலெடுத்த தலைவரை பணத்தை வாங்கி அப்பாயின்மெண்ட் போடுறாங்கன்னா அப்புறம் என்ன பண்ண போறீங்கன்னு RSSல என்ன சொன்னா கூட லஞ்ச ஊழல் லாவண்யம் இல்லாத ஒரு அமைப்பு. நான் போனபோது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பொக்கே வாங்கிட்டு போனேன். மோகன் பகவத்தோ கிருஷ்ணாஜியோ தத்தாத்ரேய போலவோ எதுவும் கொண்டாடுறீங்கன்ட்டார். எங்களை பார்க்க வந்த வெறுங்க நமஸ்காரம் பண்ணிட்டு போனுங்க, புக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது. அப்படிப்பட்ட கொள்கையில் உள்ள அமைப்பு தான் RSS. அங்கே போய் இங்கே நந்தா ஓய்வு வழியாக பணம் கொடுத்து காரியம் முடிச்சிங்கன்னா RSS கோவராமல் என்ன பண்ணும்?
ராஜ்யசபாலையும் மெஜாரிட்டி இல்லை, அவங்க நினைச்சதையும் எதுவும் பண்ண முடியாது போல இருக்கே.
இல்லை, பண்ண முடியல. இந்த 5 வருஷம் பல்ல கடிச்சிட்டு ஓட்டணும்.
இப்போதான் உண்மையான டெஸ்ட்டு. இப்போ கடவுள் நான், கடவுள் நான், நான் பாதி கடவுள் சொல்லி பாருங்க பார்க்கலாம். சந்திரபாபு நாயுடு அப்படியே வித்ரா பண்ணிப்பாரு. இப்போ அடக்கி வாசிக்கணும். இந்த அடக்கி வாசிக்கிறது முன்னாடியே அடக்கி வாசித்தீங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு சீக்கிரம் மக்களை வந்து நீங்கள் டேக் it for granted கூடாதுங்க. அது என்ன பாமர மக்களாக இருந்தாலும் உங்களை அப்படியே ஸ்கேன் பண்ணுவான். அவனை நீங்கள் ஏமாற்றவே முடியாது. நீங்கள் அப்படி உங்கள் பர்ஃபார்மன்ஸோ பேச்சை பற்றி முடிவு பண்ண மாட்டான். அவனுக்குன்னு ஒரு அளவுகோல் இருக்குது, அதில் வச்சு பார்ப்பான். ராகுல் MODI அந்த அளவுகோல் எடுத்து நீத்து பா ரைட், அந்த அளவுகோல் தான் அவனோட முடிவு. நீங்கள் அதை ஒன்றும் மாற்றவே முடியாது. அதனால் இது வந்து இப்போவாது பாடம் கற்றுனா எப்படியும் அடுத்த 15 ஆண்டு முடிஞ்சு 16வது ஆண்டு BJP வருமானா டவுட்ஃபுல். ஏன்னா 15 வருஷத்துக்கு மேலே ஒரு கட்சி ஆட்சி நடத்த RSS சொல்லித்தான், இந்த வாட்டி நம்ம தோத்தாலும் பரவாயில்ல எதிர்கட்சியில் உட்காரலாம். MODI அது எப்படி முடியும், எப்படி நாங்கள் தான் ஜெயிப்போம், ஜெயிச்சுக்கோ, யார் வேணான்னா RSS சொல்லுது 5 வருஷம் எதிர்கட்சியில் இருப்போம், எவனா வந்துட்டு போட்டோம் அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம ரெஸ்ட் கொடுப்போன்னு. அதுக்கு BJP தயாராக இல்லை, நாங்கள் தான் ஆளுவோம். என்ன இதை பட்டயம் போட்டு கொடுத்தாங்களா நாட்டை, உங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்தாங்களா? அடுத்த தேர்தலில் காங்கிரஸ் வந்து என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பாக வரதான் போகிறது. பட்ஜெட் கேவலமாக இருக்குது, ஒரு மக்களுக்கு எந்த விதமான நாய பி சிதம்பரம் பட்ஜெட்டே தேவையில்லைன்ற மாதிரி ஆகிப்போச்சு. என்ன மக்களுக்கு நல்லது பண்ணுறீங்க நீங்கள்? சும்மா பேசி பேசி வந்த Bharat train, bullet train, record train விட்டா அனௌன்ஸ்மெண்ட்டை மட்டுமே வச்சு ஆட்சி நடத்தின வேலைக்கு ஆகாது. கன்ஸ்ட்ரக்டிவாக என்ன பண்ணீங்கன்னு மக்கள் கேட்குறாங்க.
சார், இன்னொரு மிக முக்கியமான செய்தி, MOHAN BAHAGHAVATH அவர்கள் சென்னைக்கு வந்திருக்காரு. குறிப்பா தமிழ்நாடு விசிட்டு, கன்னியாகுமரி அண்ட் சென்னை வந்திருக்காரு. என்ன சார், அமைப்பு ரீதியாக எதுவும் மாற்றங்கள் எதுவும் நடக்க வாய்ப்பு இருக்கா?
எந்த பாஜக தலைவரும் தமிழை வந்து பார்க்க வேணான்ட்டாரோம்.
ஓகே.
அவரை சந்திக்கிறதுக்கு பாஜக தலைவர்கள்லாம் நேரம் கேட்டாங்க.
ஓ,
பெரிய தலைவர்கள், ரெண்டாம் கட்ட தலைவர்கள், தமிழக பாஜக தலைவர்கள் நோ, நான் யாரையும் பார்க்க விரும்பலை, அந்த அளவு கோபமாக இருக்கார்.
தமிழக பாஜகவா? ம்
அது தமிழ்நாடு BJP மேலே MOHAN BAHAGHAVATH பயங்கர கடுப்பில் இருக்கார். சில முக்கியமான தலைவர்கள் RSS சொன்னாங்களாம், தமிழ்நாட்டில் ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, பாரதிய ஜனதா கட்சி வளராது வளரக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா, ஏன் இந்த மாதிரி ஒரு அமைப்பும் சரியில்லையே, பாரதிய ஜனதா கட்சி எந்த ஒரு திராவிட கட்சிகள்லாம் கோயில் இந்த மாதிரி பண்ணுறாங்க, ஆன்மீகத்தை அழிக்க பார்க்குறாங்க, சனாதனத்தை அழிக்க பார்க்குறாங்க, ஏன் நீங்கள் வந்து எஃபெக்டிவாக குரல் கொடுக்க மாட்டேன்றீங்க?
ம் ம்
அது யாரும் சொன்னாலும் என்னங்க நம்ம என்ன பண்ணுறோம், இத்தனை வருஷமாக கட்சியை திமுக அதிமுக அடக்க வச்சிருந்தீங்க, அடக்க வச்சு தான் பழக்கம். அண்ணாமலை வித்தியாசமாக பண்ண பார்க்குறாரு, திருப்பி அவர் கையை பிடிச்சி இழுத்து திருப்பி அவர் யூட்டர்ன் பண்ண வச்சு திருப்பி கட்சி அடக்க வைக்க தான் பார்க்குறாங்க. அதனால் ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, நாங்களே தலையிடுறதில்லை. தமிழ்நாடு RSS தலைவர் சொன்னது, நாங்களே ஒதுங்கி இருந்து வேடிக்கை பார்க்குறோம், நீங்கள் ஏன் ஆக்டிவ் ரோல் பண்ணல? இல்லை ஜி எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் ஒதுங்கி இருந்து நாங்கள் வேலை பண்ணுறோம், எங்களுக்கு எங்கள் சேவா அமைப்பு சேவா பாரதி இந்த மாதிரி வேலை பண்ணுறோம். நோ, அது நிறைய தலைவர்கள் வந்து பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் MOHAN BAHAGHAVATH பிடிச்சா நாளைக்கு போஸ்டிங் கிஸ்டிங் வாங்கலாம், கவர்னர் வாங்கலாம், எம்பி வாங்கலாம்னு. யாரையும் பார்க்க மாட்டேன். முக்கியமான RSS தலைவர்களை தனியாக கூப்பிட்டு பேசினார், நிறைய இளைஞர்களை கூப்பிட்டு பேசினார்.
கட்சி சம்பந்தம் இல்லாத பல பிரமுகர்களை கூப்பிட்டு தமிழ்நாட்டில் RSS எப்படி இருக்கு, டிஎம்கே எப்படி இருக்கு அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான 2-3 தொழிலதிபர்கள் போய் பார்த்துருக்காங்க. அப்போ கேட்டால் தமிழ்நாட்டில் தான் எப்படி கட்சி நல்லா வளர்க்குதான்னு. அப்போ சொன்னாலும் தமிழ்நாடு BJP ஏன் இப்படி ஆகிட்டு வருது, ஏன் இந்த மாதிரி, that is மோகன் பகவத்துக்கு தமிழ்நாடு BJP மேலே இருக்கிற அதிருப்தி இந்த விசிட்டில் நல்லா தெரிஞ்சுது.
ஓகே.
யாரையும் பார்க்க விருப்பம் இல்லைன்னா என்ன வழக்கமாக போய் பார்த்து, ஏன்னா அவர் குரு பூர்ணிமாவுக்கு வந்திருக்கார். சரி, நீங்கள் ஸ்டேஜில் உட்காருறது வேற விஷயம், ஸ்டேஜில் உட்காருறது வந்து வேற விஷயம், தனிப்பட்ட முறையில் பார்க்கிறது தான் நான் சொல்கிறேன்.
ஆமா.
இல்லைங்க நான் BJP தலைவர் ஸ்டேஜில் உட்காந்தேன்னா அது ஸ்டேஜ் பப்ளிக் மீட்டிங், அப்போ கூட அவாய்ட் பண்ணதாக கேள்விப்பட்டேன் பாஜக தலைவர்கள்லாம். ஸோ MOHAN BAHAGHAVATH சென்னை விசிட் என்ன காட்டுறதுன்னா, RSS பாரதிய ஜனதா கட்சி மேலே இருக்கிற கோபத்தையும், குறிப்பாக இந்த விசிட்டும் போது தமிழ்நாடு பாஜக கட்சி மேலே RSSக்கு உள்ள வெறுப்பையும் காட்டுறது.
Okay sir. அதே போல உத்தரப்பிரதேசத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு டக் ஆஃப் வார் போயிட்டு இருக்கு யோகிக்கும் துணை முதல்வருக்கும். யோகிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை வந்து அங்க உள்ள துணை முதல்வர் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. MODI எல்லாம் போய் பார்த்திருக்காரு. என்ன சார் இந்த தேர்தல், யூபி தேர்தல் தோல்வி இதெல்லாம் வந்து ஒரு பெரிய இஷ்யூவா யோகிக்கு மாறி இருக்கு போல இருக்கே உத்தரப்பிரதேசத்துல.
ஸ்ரீ கேசவ பிரசாத் மௌரியாலாம் ஒரு சிறந்த தலைவர்கள். யோகி வந்து நல்லா தான் அட்மினிஸ்ட்ரேட் பண்ணார், தப்பில்லை. ஆனால் அவர் என்ன எடுத்து, அவர் லோ ப்ரொஃபைல் தான், அவர் MODI மாதிரிலாம் முன்னு நிற்கிறவர் இல்லை. ஆனால் அந்த புல்டோசர் மேட்டர், அப்புறம் வந்து அயோத்தியாவில் வந்து இந்த கடையெல்லாம் இடித்தது. இப்போ வாரணாசியில் எனக்கு தெரிஞ்சு கோயிலுக்கு போகிறதுக்கு சந்து உள்ளே பூந்து பூந்து தான் போவோம். காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு அந்த ஒரு நெருக்கடியான ஒரு சாலையில் தான் எதிர 2 மாடு வரும், 2 சைக்கிள் ரிக்ஷா வரும், மோதும், வயதானாலும் அடிபடுவாங்க. அதை உடச்சி சென்ட்ரல் விஸ்டான்ற மாதிரி பண்ணி மிகப்பெரிய அளவில் கட்டினீங்க விஸ்வநாத் காரிடார், அது நல்லது.
விஸ்வநாத் காரிடார்.
அதே மாதிரி அயோத்தியாவில் பண்ணும்பொழுது அங்கே இருக்கிற 100, 500, 100 வருட கடைகள், 50 ஆண்டு கால கடைகள், பாரம்பரியமிக்க கடைகள், தொழில் பண்ணுறவங்களாம் நீங்கள் விலக்கி வச்சு அவங்களெல்லாம் அடித்து விரட்டி பண்ணதுனால தான் அயோத்தியாலேயே BJP தோற்று போச்சு. இது எடுத்து சொன்னாங்களாம் யோகி. யோகி கேட்க தயாராக இல்லை. யோகிக்கு MODI க்குமே இப்போ பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. MODI என்ன நினைக்கிறார், நமக்கு அடுத்தது யோகி வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு, ஏன்னா அடுத்த தலைவர்கள் அந்த அளவுக்கு பாப்புலராக யாரும் இல்லை. ஆனஸ்டாக பார்த்தீங்கன்னா MODI க்கு அடுத்து அமித்ஷா கூட, அமித்ஷா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா 2 குஜராத்தி அடுத்தடுத்து பிரதமராக வர்றதுக்கு BJP ஒத்துக்காது, RSS ஒத்துக்காது. ஸோ MODI த்ரெட்டாக பார்க்கக்கூடிய ஒரு யோகி.
ஓகே.
கேசவ பிரசாத் மௌரியா வந்து MODI யோட ஆள், அதனால கலகம் மூட்டுறார். எல்லாமே பேக்ரவுண்ட். MODI யோட கண் அசைவு இல்லாமல் பாஜகலையோ மாநில பாஜக ஆளும் மாநில அரசாங்கங்களையோ ஒரு துரும்பு கூட கிள்ள முடியாது.
ஓகே.
MODI கண் அசைவுல தான் எல்லாம் நடக்கிறது. MODI வந்து எப்படியாவது இவரை யோகி எடுக்கணும்னு பார்க்குறாரு. ஆனால் யோகியை சப்போர்ட் பண்ணுறது RSS. ஏன்னா துறவி. இந்த பேக்ரவுண்ட் பாருங்க, எல்லாத்துலேயுமே BJP RSS ஈகோ யுத்தம் MODI யிலேருந்து மோகன் பகவத்தில் ஆரம்பித்து எல்லா வகையிலையும் பரவி கிடக்கு. ஒன் ஆஃப் the example தான் யோகி ஆதித்யநாத்.
Okay
அநேகமாக யோகியை தூக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டு வராங்க. அது வந்து பாரதிய ஜனதா கட்சி யோகியினால யூபியில் தோத்து போல. யோகி சொன்னாராம், நான் என்னால் தோத்து போச்சுன்னா சொல்லுங்க, மத்திய அரசாங்கத்தோட தவறான கொள்கைகள் தோத்து போச்சுன்னா நீங்கள் பண்ண வேலையில நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் இடிச்சு போட்டீங்கன்னா நாங்களா படிச்சு போட்டோம், எங்களால் ஒன்றும் தோக்கலன்னு அவர் ஆர்குமெண்ட். இந்த ஆர்குமெண்ட்ல ஓடிட்டு இருக்கு. ஆனால் யோகியை மாற்றணுன்ற முடிவில் MODI வந்திருக்கார்.
okay
RSS என்ன பண்ணுங்கன்னு பொறுத்தான் பார்க்கணும்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக பாஜகவை சுற்றி பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாக பதில் சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக பல இன்சைட் இன்ஃபர்மேஷன்ஸை ரொம்ப வெளிப்படையாக போட்டு உடச்சிருக்கீங்க. என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்த போதுன்னு தெரியல. நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சுவாமி சார்.